Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என்னோடய நாத்தனார் பையன் ஃபஸ்ட்டு பையனுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே, 7th birthday. அதுக்காக எங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து சிம்பிளாக கேக் கட்டிங் தான் பண்ண போகிறோம். எல்லோரும் அவனுக்கு மறக்காமல் wish பண்ணுங்கள். அவனோட பர்த்டே ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லா இருக்காது.
Happy birthday to you, Krithik. கேக்ல அட்டைப்பெட்டி வச்சு மறைச்சிருக்கணும். ஏ நீ ஊட்டு, நீ ஊட்டு முனிசு.
அந்த அத்தை கூட்டுக்கு வா. இந்த இரு, கேக் வாங்கி போவேன், பிள்ளை ஊட்டி விட்டு போ. இந்தா அத்தை ஊட்டி விடு.
ஆ ஆ.
எதுக்கு சாப்பிடலாம்.
ம், இந்தா. ம், வாடா. Happy birthday.
இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.